எல்லாருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த பலன்கள்லாம் வந்து எல்லாருமே வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க. இதில் எந்த பலன் நடக்கும், எந்த பலன் நடக்காது? ஏன்னா ஒரு பெயர்ச்சி பலனில் நல்ல விதமாக சொல்கிறாங்க, இன்னொரு பலனில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா வந்து நெகட்டிவாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு விஷயம் அப்படின்றத வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கட்டும், தினபலன், வார பலன், மாத பலன், ஆண்டு பலன் எல்லாமே வந்து பொது பலன்கள் தான். இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசா புத்தி அந்த பலன்கள் எல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கும் வர முடியும், உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்றத. நீங்கள் ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு முடிவுக்கெல்லாம் தயவுசெய்து யாரும் வந்துடாதீங்க. இந்த வீடியோவில் சொல்கிற பலன்கள் அப்படின்றது குரு அப்படின்ற ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான். அதனால் நீங்கள் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு நமக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி யாரும் முடிவு பண்ணிடாதீங்க. தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்துக்கணும். ஏன்னா குரு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகி வர்றாரு அப்படின்னோடனே வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்லாம் யாரும் தவறான புரிதல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. புரிஞ்சதுங்களா? நல்ல விஷயங்களே என்ன உங்களுக்கு நடக்காது அப்படின்னு சொல்லலை. சில விஷயங்களில் நீங்கள் நல்ல விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட வேலை தொழில் சம்மந்தமாக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் நீங்கள் இந்த வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்கள்ல இருந்தாலோ ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே ஓரளவுக்கு நல்ல விதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும்னு சொல்லலாம்.
மாணவ மாணவிகள் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டர் தான் இருந்தாலும் வந்து படிப்பில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திக்கிற மாதிரி தான் இருக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க வேலையே கிடைக்க மாட்டேது, தடைகளாக ஏற்படுது அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் தடைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் சில பேருக்கெல்லாம் உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து உங்களுக்கும் சேம் தான். நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்றது திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா கொஞ்சம் இந்த சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் தடைகள் அப்படின்றத ஏற்படுத்த தான் செய்யும். தடைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை உங்களுக்கு வந்து திருமணத்தை நடத்தி கொடுத்துரும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். அதனால் நீங்கள் தான் இருக்க எல்லார்கிட்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த கணவன் மனைவி உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சமாக குறையும். பிரச்சனைகளே இல்லாமல் இருக்கும்னு சொல்லலை, கொஞ்சமாக குறையும்னு எடுத்துக்கலாம். உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தாங்க செய்யும். அதனால் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் தான் இருக்கிறதுலே ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அந்த தொழில் வகையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் அதிகமாகவே இருக்குது தான். அதனால் அந்த தொழில் சார்ந்தெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படின்றதெல்லாம் உங்களோட ஜாதகத்தை நல்லபடியாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான முடிவுகளை எடுங்க. அதான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பணவரவு அப்படின்றது கிடைக்கும் தாங்க. ஆனால் அந்த தனுசில் பிறந்திருக்க எல்லாருக்குமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பண விஷயம் அப்படின்னு வரும்போது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். அதுலேயும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படும். தேவையில்லாமல் கடன் வாங்கிட்டு அது மூலமாக அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஏன்னா அந்த பண விஷயங்களை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் நண்பர்கிட்டையோ இல்லை உறவினர்கிட்டையோ கடன் வாங்குறீங்க, இல்லை ஒரு லோனே வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் கரெக்டாக கட்ட முடியாது உங்களால். அந்தளவுக்கு வந்து பண விஷயங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் நீங்கள் யாருக்கும் பண உதவி பண்ணுறதா இருக்கட்டும், அதிலெல்லாம் கவனமாகவே இருந்துக்கோங்க. நண்பர் கேட்குறாரு, நெருங்கிய உறவினர் கேட்குறாரு அப்படின்ட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் திரும்ப கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம்தான். சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபினான்ஸ் ஃபீல்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு அதான் தொழிலாக இருக்கும். அதுக்காக யாருக்குமே பணம் கொடுக்கல அப்படின்னா எப்படிங்க நாங்கள் வாழ்கிறது அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். அதாவது இத்தனை வருஷமாக தொழில் பண்ணுறீங்க, உங்களுக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லைங்களா, இவங்களுக்கு கொடுத்தா வரும் இல்லை வராது அப்படின்றதெல்லாம். அதனால் கொஞ்சம் அதிகமான அமௌண்ட் அப்படின்றது இந்த ஃபினான்ஸை வந்து தொழிலாக பண்ணிகிட்ருக்கவங்கெல்லாம் வந்து அதிக அளவில் பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களோட ஜாதகத்தையும் பார்த்துட்டு நீங்கள் கொடுக்கறது பெட்டராக இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தமான உங்களோட ஆசைகள் அப்படின்றது நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது நீங்கள் அதிகமாக வந்து கவனம்தான் செலுத்திக்கணும் எல்லா விஷயங்களையும். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் மாற்றக்கூடிய வாய்ப்பு அப்படின்ற மாதிரி ஏற்படும். அதாவது ஒரு பழைய ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு பழைய வண்டி வச்சுருக்கேங்க, இந்த வண்டியை கொடுத்துட்டு இன்னொரு நல்ல பழைய வண்டியாகவே வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னாலும் சரி, இல்லை பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலான்னு ஆசைப்பட்றேங்க அப்படின்னாலும் சரி, உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி பலன் அப்படின்றது கிடைக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வண்டி வாகனங்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளும் இருக்குது தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க. தனுசில் பிறந்திருக்கவங்க எல்லா விஷயங்கள்லையும் நீங்கள் வந்து முடிவெடுக்கிறது அப்படின்றது தெளிவான ஒரு முடிவாக எடுக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதுவும் இந்த டைமில் நான் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படின்லாம் வந்து அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. அதெல்லாம் உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா எந்த ஒரு முடிவும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்து எல்லாரும் எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்துக்கோங்க. மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட சாதகமாக இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். ஒரு வேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா கொஞ்சமாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணுங்க. ஏன்னா செலவுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத செலவுகள்லாம் சொல்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது வந்து இருக்குது தான். அடுத்து சொல்லணுன்னா உடல் நலம். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க. நல்லா சத்துள்ள உணவுகளை சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதான் வந்து உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்ரு. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்செட் ஆக்குற மாதிரி பண்ணும். ஏன்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடைகள் அப்படின்ற மாதிரியே வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா மனசில் அந்த ஒரு நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இந்த மகரமில் பிறந்திருக்கவங்கள பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வருடத்தில் நடக்கிற சனிப்பெயர்ச்சி அப்படின்றது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படின்னாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சி குரு பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை தான். அதனால் நீங்கள் மாணவ மாணவிகளாக இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அதே நேரத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையுமே எல்லாருமே கவனமாக இருந்துக்க வேண்டிய ஒரு குரு பெயர்ச்சி ப்ளஸ்ஸு ஒரு ஆண்டுன்னு கூட எடுத்துக்கலாம் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்றதை.
குடும்பத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா குடும்பத்தில் இருக்கவங்களால கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் குடும்பத்துலேயும் நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும். கோபத்தில் எதையாவது பேசிடாதீங்க, எதையாவது பண்ணிடாதீங்க. அப்புறம் அது மூலமாக பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். ஏன்னா நல்லா பழகுனவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு விட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா வேறு மாதிரி பேசுவாங்க, தூக்கி எறிஞ்சு பேசுகிற மாதிரி பேசுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா மனசு ரொம்ப கஷ்டப்படும். அதனால் பார்த்து எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டுறாதீங்க. எந்த முடிவு பண்ணுறதா இருந்தாலும் உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. நடக்கக்கூடிய தசாம்புத்திகள்லாம் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். அவசரப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கான குழி அப்படின்றத நீங்களே தோண்டிக்கிறீங்க. குழியில் போய் விழுந்துட்டோன்னா அப்புறம் எந்திரிக்கிறது கஷ்டம். அதனால் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது மற்ற டீட்டெயில்ஸ் அப்படின்றது அதில் சொல்கிறேன் நான். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே கவனமாக இருந்துக்கிறது தான் உங்களுக்கு பெட்ரு. புரிஞ்சதுங்களா? என்னங்க எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில விஷயங்கள் வேணால் சொல்லலாம். அந்த வேலை வாய்ப்பு, புரிஞ்சதுங்களா? வேலை வாய்ப்பை சொல்லலாம். வேலை வாய்ப்புமே வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதுலேயுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஆனால் தடைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவரோட ஜாதகம்ல இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாம்புத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா தடைகள் அப்படின்றது ஏற்பட்டு அதுக்கப்புறமா அவருக்கு திருமணம் நடக்கிற மாதிரி கொண்டு வரும். அந்த மாதிரி சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க, அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான ஆசைகளில் இருக்கவங்கெல்லாம் எந்த முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க.
ஏன்னா இது பிரித்து பிரிச்சுலாம் சொல்ல முடியாது. ஒட்டு மொத்தமாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா விஷயங்களையும் எல்லாருமே வந்து கவனமாக தான் இருந்துக்கணும். மாணவ மாணவிகளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா படிப்பு அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் தடைகள் அப்படின்ற மாதிரி தான் ஏற்படும். ஸோ எல்லாருமே வந்து கவனமாக இருந்துக்கிறது தான் வந்து பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சில மாதங்கள் அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அதனால் அந்த சில மாதங்களை மட்டும் வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது இல்லைங்களா? அதுக்காக தான் வந்து இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு சொல்லிக்கிற அளவில் இல்லை அப்படின்னு சொல்கிறது. ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் நிறைய யூடியூப் சேனல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தினப்பலன்கள்லாம் வந்து வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணுறாங்க இல்லைங்களா? எல்லா வீடியோவுமே பாருங்கள், அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. எல்லாரோட சேனல்லையும் போயிட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். மனசில் தேவையில்லாத ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. அந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க எனக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் நடக்கலை அப்படின்றப்ப ரொம்பவே வந்து வருத்தத்தை கொடுத்துரும். அதுக்காக தான். நடந்தது அப்படின்னா சந்தோஷம்தான். அந்த வீடியோவில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? ஏன்னா நான் தினபலன்லாம் வந்து அப்லோட் பண்ணுறது கிடையாது. அந்த கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களில் மட்டும் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. இதை டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னாலே ஓரளவுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து தவிர்த்துக்கலாம். நீங்கள் பார்த்து எல்லாரும் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.